முதல்ல annamalai வந்து அவர் வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா ரெடிமேடு அரசியல்வாதி. இப்போ ரெண்டு விதமான வந்து சட்டை தச்சு நம்ம போடுவோம். ஒன்று நம்ம சட்டை எடுத்து அளவு எடுத்து ஃபிட்டாக போடுறது ஒன்று. இன்னொன்று வந்து ரெடிமேடு. ஆத்திர அவசரத்திற்கு நமக்கு சட்டை கிடைக்கல, தைக்கிறதுக்கு லேட்டாகி வரும்போது என்ன பண்ணுவோம்னா ரெடிமேடாக கடையில் இருக்கிற எடுத்து போட்டுக்கிறோம். அந்த மாதிரி வந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு தலைவர் பஞ்சம் ஏற்பட்டதுனால, ஏற்கனவே தொண்டர் பஞ்சம் இருக்குது, தலைவர் பஞ்சம் ஏற்பட்டதுனால ரெடிமேடாக ஒரு தலைவரை கொண்டு வந்து இறக்குனாங்க. அப்போ ரெடிமேடு தலைவர் ரெடிமேட் டைலாக் தானே பேசுவார். அவருக்கு தெரிஞ்சதெல்லாம் வந்து இயம்பு தலைக்கு பேரிச்சம்பழம், இரும்பு கடை, அதான் அவருக்கு தெரியும். இது எக்கு கோட்டை. இது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வந்து தமிழகத்துடைய எக்கு கோட்டை. அதெல்லாம் அவருக்கு வரலாறு தெரியாது. அவர் வந்து ரெடிமேட் தலைவர். அதனால ரெடிமேடாக ரெண்டு டைலாக்கை படிச்சுட்டு வந்து காலையில் மனப்பாடம் பண்ணிக்குவாருங்க. அதை வந்து உங்களை மாதிரி ஊடகத்தை சந்திப்பாருங்க, அதை பேசுவாருங்க, திரும்ப போய் மனப்பாடம் பண்ணுவார், திரும்ப வந்து பேசுவார், திரும்ப மனப்பாடம் பண்ணுவார், திரும்ப பேசுவார், திரும்ப மனப்பாடம் பண்ணுவார், திரும்ப பேசுவார். அப்போ கடைசியில் என்ன நடக்கும்? திரும்ப வீட்டுக்கு போயிடுவார். அவ்வளோதான். அவர் தமிழ்நாட்டிலலாம் அவருக்கு எந்த வேலையும் கிடையாது.
எல்லாம் ஜூன் 4 வரைக்கும் பொறுத்திருக்க சொல்லுங்கண்ணே. அந்த கட்சி எங்கே இருக்குது, அவர் எங்கே இருக்காரு, எத்தனை இடத்துல எத்தனை ஓட்டு வாங்குறாங்க, என்ன 40 நாள் தான் இருக்குது. எப்பொழுதுமே சொல்லுவாங்க, ஒரு விளக்கு வந்து அணையும் பொழுது பிரகாசமாக எரியுமா. எனக்கு அது போன்ற தலைவருடைய கருத்துக்கள் அப்படித்தான் நான் பார்க்குறேன்.
முதல்ல annamalai வந்து அவர் வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா ரெடிமேடு அரசியல்வாதி. இப்போ ரெண்டு விதமான வந்து சட்டை தச்சு நம்ம போடுவோம். ஒன்று நம்ம சட்டை எடுத்து அளவு எடுத்து ஃபிட்டாக போடுறது ஒன்று. இன்னொன்று வந்து ரெடிமேடு. ஆத்திர அவசரத்திற்கு நமக்கு சட்டை கிடைக்கல, தைக்கிறதுக்கு லேட்டாகி வரும்போது என்ன பண்ணுவோம்னா ரெடிமேடாக கடையில் இருக்கிற எடுத்து போட்டுக்கிறோம். அந்த மாதிரி வந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு தலைவர் பஞ்சம் ஏற்பட்டதுனால, ஏற்கனவே தொண்டர் பஞ்சம் இருக்குது, தலைவர் பஞ்சம் ஏற்பட்டதுனால ரெடிமேடாக ஒரு தலைவரை கொண்டு வந்து இறக்குனாங்க. அப்போ ரெடிமேடு தலைவர் ரெடிமேட் டைலாக் தானே பேசுவார். அவருக்கு தெரிஞ்சதெல்லாம் வந்து இயம்பு தலைக்கு பேரிச்சம்பழம், இரும்பு கடை, அதான் அவருக்கு தெரியும். இது எக்கு கோட்டை. இது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வந்து தமிழகத்துடைய எக்கு கோட்டை. அதெல்லாம் அவருக்கு வரலாறு தெரியாது. அவர் வந்து ரெடிமேட் தலைவர். அதனால ரெடிமேடாக ரெண்டு டைலாக்கை படிச்சுட்டு வந்து காலையில் மனப்பாடம் பண்ணிக்குவாருங்க. அதை வந்து உங்களை மாதிரி ஊடகத்தை சந்திப்பாருங்க, அதை பேசுவாருங்க, திரும்ப போய் மனப்பாடம் பண்ணுவார், திரும்ப வந்து பேசுவார், திரும்ப மனப்பாடம் பண்ணுவார், திரும்ப பேசுவார், திரும்ப மனப்பாடம் பண்ணுவார், திரும்ப பேசுவார். அப்போ கடைசியில் என்ன நடக்கும்? திரும்ப வீட்டுக்கு போயிடுவார். அவ்வளோதான். அவர் தமிழ்நாட்டிலலாம் அவருக்கு எந்த வேலையும் கிடையாது.
எல்லாம் ஜூன் 4 வரைக்கும் பொறுத்திருக்க சொல்லுங்கண்ணே. அந்த கட்சி எங்கே இருக்குது, அவர் எங்கே இருக்காரு, எத்தனை இடத்துல எத்தனை ஓட்டு வாங்குறாங்க, என்ன 40 நாள் தான் இருக்குது. எப்பொழுதுமே சொல்லுவாங்க, ஒரு விளக்கு வந்து அணையும் பொழுது பிரகாசமாக எரியுமா. எனக்கு அது போன்ற தலைவருடைய கருத்துக்கள் அப்படித்தான் நான் பார்க்குறேன்.
முதல்ல annamalai வந்து அவர் வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா ரெடிமேடு அரசியல்வாதி. இப்போ ரெண்டு விதமான வந்து சட்டை தச்சு நம்ம போடுவோம். ஒன்று நம்ம சட்டை எடுத்து அளவு எடுத்து ஃபிட்டாக போடுறது ஒன்று. இன்னொன்று வந்து ரெடிமேடு. ஆத்திர அவசரத்திற்கு நமக்கு சட்டை கிடைக்கல, தைக்கிறதுக்கு லேட்டாகி வரும்போது என்ன பண்ணுவோம்னா ரெடிமேடாக கடையில் இருக்கிற எடுத்து போட்டுக்கிறோம். அந்த மாதிரி வந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு தலைவர் பஞ்சம் ஏற்பட்டதுனால, ஏற்கனவே தொண்டர் பஞ்சம் இருக்குது, தலைவர் பஞ்சம் ஏற்பட்டதுனால ரெடிமேடாக ஒரு தலைவரை கொண்டு வந்து இறக்குனாங்க. அப்போ ரெடிமேடு தலைவர் ரெடிமேட் டைலாக் தானே பேசுவார். அவருக்கு தெரிஞ்சதெல்லாம் வந்து ஈயம்பு தலைக்கு பேரிச்சம்பழம், இரும்பு கடை, அதான் அவருக்கு தெரியும். இது எக்கு கோட்டை. இது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வந்து தமிழகத்துடைய எக்கு கோட்டை. அதெல்லாம் அவருக்கு வரலாறு தெரியாது. அவர் வந்து ரெடிமேட் தலைவர். அதனால ரெடிமேடாக ரெண்டு டைலாக்கை படிச்சுட்டு வந்து காலையில் மனப்பாடம் பண்ணிக்குவாருங்க. அதை வந்து உங்களை மாதிரி ஊடகத்தை சந்திப்பாருங்க, அதை பேசுவாருங்க. திரும்ப போய் மனப்பாடம் பண்ணுவார், திரும்ப வந்து பேசுவார், திரும்ப மனப்பாடம் பண்ணுவார், திரும்ப பேசுவார், திரும்ப மனப்பாடம் பண்ணுவார், திரும்ப பேசுவார். அப்போ கடைசியில் என்ன நடக்கும்? திரும்ப வீட்டுக்கு போயிடுவார். அவ்வளோதான். அவர் தமிழ்நாட்டிலலாம் அவருக்கு எந்த வேலையும் கிடையாது.
எல்லாம் ஜூன் 4ஆம் தேதி வரைக்கும் பொறுத்திருக்க சொல்லுங்கண்ணே. அந்த கட்சி எங்க இருக்கு, அவர் எங்க இருக்காரு, எத்தனை இடத்துல எத்தனை ஓட்டு வாங்குறாங்க, என்ன 40 நாள் தான் இருக்கு. எப்பொழுதுமே சொல்லுவாங்க, ஒரு விளக்கு வந்து அணையும் பொழுது பிரகாசமா எரியுமா. எனக்கு அது போன்ற தலைவருடைய கருத்துக்கள் அப்படித்தான் நான் பார்க்குறேன்.